ஹலோ மக்களே, நம்ம திருச்சியில வெறும் 19 லட்சத்துல வீடா, அதுவும் சிட்டி லிமிட்டுக்குள்ளையா? எங்க எப்படி என்னன்னு தெரிஞ்சுக்கணுமா? நம்ம வீடியோவை ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
நம்ம திருச்சியில உலக புகழ்பெற்ற வயலூர் முருகன் கோயிலேருந்து வெறும் 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல அழகான 1 BHK வீடு இடத்தோட சேர்த்து கட்டி தராங்கங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கான கனவு இல்லத்தை இன்னைக்கு உருவாக்குங்க. இந்த மனையை பத்தி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. பாய்.